கூடிய திருச்சிக்கே பெருமை சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடுப்பா. உலக புகழ் பெற்ற தமிழ்நாட்டு புகழ் திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. டாடா நிப்பாட்டு நிப்பாட்டு, டாடா வராதீங்க. திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு பித்தளை அண்டா, அன்னை சொல்ல சொல்லுங்க, ஒரு வெள்ளி காசு. அழகுடா அழகுடா அழகுடா, அழகனாலும் அழகன் தாங்க. காலை வெற்றி பெற்றது. அன்னை ஜுவல்ல சுலகும் ஒரு வெள்ளி காசு, ஒரு சைக்கிள், ஒரு பித்தளை அண்டா, வசந்த ஹோட்டல் வழங்கும் வாலி, உள்ளுக்குள்ள டோக்கன் இருக்கு. ஆனா டிப்பன் கடை கார்த்திக் உரிமையாளருக்கு நான் சேர்ந்த நன்றி. ஒரு காளையை வச்சு உலக புகழ் பெற்ற ரெண்டே பேர் தான். ஒருத்தர் டிப்பன் கடை கார்த்திக், ஒரு கரூர் வெள்ளை. காளையால பேரான ரெண்டு பேரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்த ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். விராலிமலை ஒன்றியம் கல்லுக்குளத்தாம்பட்டி ஆர்ஜே கே.